மாணவ மாணவியர் செல்வங்களுக்கு பரிசுகளை வழங்கி மாண்புமிகு சுற்றுலாத்துறை அமைச்சர் அவர்கள் சிறப்புரையாற்றுகின்றார்கள்.
மரியாதைக்குரிய சகோதரர் பி பி மூர்த்தி அவர்களே, மாவட்ட பொருளாளர் அன்பு சகோதரர் சண்முகசுந்தரம் அவர்களே, மாவட்ட பேரவைச் செயலாளர் மரியாதைக்குரிய ரஜப் முகமது அவர்களே, மாவட்ட இளைஞர் வெங்கடேஷ் அவர்களே, மாவட்ட இலக்கிய செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணாச்சி ஆர் எஸ் கே துரை அவர்களே, மாவட்ட மாணவரணி செயலாளர் சகோதரர் அருள்ராஜ் அவர்களே, மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு செயலாளர் அன்பு சகோதரர் மாடசாமி பாண்டியன்.
நம்ம சுற்றுலாத்துறை அமைச்சர் வார இது என்னமோ இப்போ ரெண்டு மூணு நாளா நல்ல ஒரு மாதிரி சீசன் களைகட்டி அருவியிலெல்லாம் தண்ணி வருது. சுற்றுலாவுக்கு இப்போ இணை இயக்குனர் அவர்களும் என்னென்ன இருக்கணும், என்னென்ன இருந்தால் நல்லா இருக்குங்கிறத அவங்க நேரே வந்து பார்த்துருக்காங்க. நேரே பல நன்மைகளை கண்டிப்பாக நம்ம சுற்றுலாத்துறை அமைச்சர் அவர்கள் இணை இயக்குநர்கள்லாம் சேர்ந்து நம்ம குற்றாலத்துக்கு நல்ல பல காரியங்களை புரட்சி தலைவி அம்மா அவருடைய அனுமதி பெற்று செய்வாங்க. அதுபோக நீங்க முன்னால சுற்றுலா வந்தீங்கன்னா சாயங்காலம் ஆறு மணிக்கு மேல வெளியே இருக்க முடியாது. யாருன்னா பெரிய வழிப்பறி கொள்ள கொள்ள கூட்டவங்க தான் ஆட்சி பண்ணிட்டு இருந்தான். அவன் நீங்க இங்க வந்தீங்கன்னா வீட்லயே எழுதி வாங்கிடுவான். ரெண்டு நாள் இங்க சுற்றுலா வந்துட்டு வந்தோம்னா உங்க வீட்டுக்கு அடுத்தவன் பத்திரம் போட்டுருவான். அதனால பயந்து போய் சுற்றுலாவே வர முடியாது. இப்ப அம்மா புரட்சித்தலைவி அம்மா ஆட்சியில சட்டத்தின் ஆட்சி நடக்குது. எங்கேயும் தப்பு நடக்காதுங்கிற தைரியமா சுற்றுலா வந்தவங்க கூட நாலு நாள் இருக்க இருந்துட்டு போனவங்க தைரியமா இருக்கலாம். அதனால நீங்க வார காலங்கள்ல ஆமா அம்மா ஆட்சியில பல நன்மைகள் செய்வாங்க. நீங்களும் வந்து பல நன்மைகளை பெறணும்னு கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.